என் செல்ல பிள்ளையே, இந்த அப்பன் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய வாக்கினை கேட்பதற்காக நீ இங்கே வந்திருக்கின்றாய் அல்லவா? நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு மனம் விரும்புகின்ற செய்தியானது வரப்போகிறது. உன்னுடைய சந்தோஷத்தை முழுவதுமாக பெற்று ஆனந்தம் அடையப் போகின்றாய். என் தங்கமே, இன்று உன் அப்பன் உனக்கான நல்ல செய்தியினை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த இடம் ஒன்று, ஆனால் உனக்கு அந்த செய்தி கிடைக்கப் போகின்ற இடம் வேறொன்று. என் குழந்தையின் மகிழ்ச்சிக்கு உன் அப்பன் நான் ஒரு நல்ல காரியத்தை நடத்தி கொடுத்திருக்கின்றேன். அதனால் நீ கேட்டதையெல்லாம் நான் உன்னிடத்திலே தர வேண்டும் என்றும் முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, நான் உனக்கு தரப்போகின்றேன் என்று சொல்லக்கூடிய விஷயமானது உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு நீ இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் என்ன தேவை என்ன தேவை இல்லை என்பதையெல்லாம் நான் நன்றாக ஆராய்ந்து பார்த்துதான் உனக்கான ஒன்றை செய்து வைத்திருக்கின்றேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் எளிதாக நடக்கவில்லையே என்று என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் இத்தனை கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டுதான் இந்த நாட்களை நடத்தி கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாமே இந்த அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் என் குழந்தைக்கு நிச்சயமாக மிக பெரிய கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்தால்தானே உனக்கான வாழ்க்கை மிக அழகாக தெரியும். அது மட்டுமல்லாமல் அதனுடைய அருமையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, உனக்கானது எல்லாம் உன் அப்பன் நான் கொடுத்து விட்ட பிறகு உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளிலிருந்தும் பண பிரச்சனைகளிலிருந்தும் உடல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்தும் நீ மீண்டு வரப்போகின்றாய். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, உன்னுடைய தொழில் சார்ந்த இடங்களிலும் நீ வேலை செய்ய இடங்களிலும் ஒரு விஷயத்தை நீ கவனமாக பின்பற்றி நடந்து வர வேண்டும். அது என்ன தெரியுமா? நீ இயல்பாக பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் சாதாரணமாகத்தான் இருக்கிறது என்பதற்காக எதையும் இடம் பொருள் பார்க்காமல் பேசிவிடக்கூடாது. நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்களின் மனதை சில சமயங்களில் காயமாக்கிவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய வார்த்தைகளை சிலர் ரசிக்கிறார்கள் என்பதற்காக மற்றவர்களை காயப்படுத்துவது என்பது தவறல்லவா? உன்னுடைய வார்த்தைகள் நிறைய பேரை சந்தோஷமாக்குகிறது என்பதற்காக சிலரது மனதை அது கஷ்டமாக்குகிறது. அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு ஒரு நல்ல காரியம் இத்தனை நாட்கள் தாமதமாக இருக்கிறது என்பதற்கான காரணத்தையும் நான் இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேலையும் தொழிலும் சார்ந்த இடத்தில் நீ பேசிய தேவையில்லாத பேச்சுக்கள் தான் பிரச்சனைகளாக உன்னை சூழ்ந்து கொண்டு உன்னுடைய காரியங்களை எல்லாம் தாமதப்படுத்தி நிற்கிறது. இதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளோடு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. எதை உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக நீ பல இடங்களில் பல அவமானங்களையும் சந்தித்து விட்டாய் அல்லவா? எல்லாவற்றையும் சந்தித்து விட்ட பிறகும் நீ நினைத்ததுதான் உனக்கு வேண்டும் என்று என் குழந்தை உறுதியாக நின்றும் கொண்டிருக்கிறாய். இத்தனை உறுதியோடு நீ நிற்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி, நல்ல திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தராமல் விட்டுவிட மாட்டேன் அல்லவா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற மனவாட்டங்களும் ஏக்கங்களும் இனி தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்பானது அமையப் போகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய தொழிலில் நீ முன்னேற வேண்டும் என்று மனதார நினைக்கின்றாய் அல்லவா? அதற்கு இனியும் நீ யாரையும் நம்பி இருந்து விடாதே. யாரிடத்திலும் கையேந்தி நீ நின்றுவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, பிறரை சார்ந்து இருக்கும் பொழுது அந்த நபர்கள் எல்லாம் சரியான நபர்கள் தானா என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிறர் உதவி இல்லாமல் உன்னாலேயே எல்லா விஷயத்தையும் செய்யும்படி உன்னுடைய திறன்களை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் உன் பொருளாதாரத்தை உயர்த்தும் அளவிற்கு நான் சில வாய்ப்புகளையும் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி ஒருபோதும் நீ யாரிடத்திலும் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடப் போவது இல்லை. ஆனாலும் இந்த அப்பனிடத்தில் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனுடைய பிள்ளைகள் எல்லாரும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு நல்ல வழியில் பொருள் சேர்க்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது உனக்கு தடை கற்களாகவும் உன்னுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் சிலர் எப்பொழுதும் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் பயந்து விடக்கூடாது. அவர்களையெல்லாம் துணிந்து எதிர்த்து நிற்க வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உனக்கு கோபம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நீ துணிந்து நிற்கிறாயோ, அப்பொழுதெல்லாம் நீ ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ நேர்மையாக இருப்பதால் தான், உண்மையாக இருப்பதால் தான்.
நீ அதிகமாக கோபப்படுகிறாய். உன்னால் தைரியமாகவும் நிற்க முடிகிறது. ஒருவேளை நீ தவறு ஏதேனும் செய்திருந்தால் உன்னால் இத்தனை துணிச்சலாக யாரிடத்திலும் பேசிவிட முடியாது. இந்த சோதனைகளை எல்லாம் நீ எளிதில் கடந்து வரக்கூடிய அளவிற்கு உனக்கான எல்லா சக்திகளையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். எல்லா உதவிகளையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, அதன் பிறகு ஒற்றுமை இல்லாமல் சிதறிக்கொண்டிருந்த உன்னுடைய குடும்பம் இனிமேல் ஒற்றுமையை காணப்போகின்றது. ஒருவருக்கொருவர் நல்ல அன்போடு தெரிந்து வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரத்தான் போகின்றது. உங்களுக்குள் இருக்கின்ற மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை உன் குடும்பத்தில் அமையத்தான் போகிறது. நிச்சயமாக ஒருவரையொருவர் சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமானது அதிகமாக இருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் உண்மையான சந்தோஷத்தை காண வேண்டும் என்றுதான் உன் அப்பனும் ஆசை கொள்கிறேன். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீயும் ஆசை கொள்வாயானால் இனிமேல் நீ நன்றாக யோசித்து கொண்டுதான் பேச வேண்டும். ஏனென்றால் உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் பக்க பலமாகவும் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை காயப்படுத்தும்படி உதாசீனப்படுத்தும்படி நீ பேசிவிடக்கூடாது. இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லமே, நீ என்னிடத்தில் வந்து என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை என்று அழுது புலம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான உண்மையான சந்தோஷம் உன்னுடைய வீட்டில்தான் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரியாமல் நீ வெளியில் தேடிக்கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, அதைத்தான் உன் அப்பன் உனக்கு இன்று உணர்த்தி இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லபடியே அமையும். எல்லோரும் உன்னை புரிந்து கொள்வார்கள். எல்லோரும் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். உன்னுடைய குடும்பத்தில் எதிர்பாராத நபர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தி ஒன்று கிடைக்கப் போகிறது. உன் குடும்பமே ஒன்று சேரப்போகின்ற நாளுக்கான அந்த செய்தியைத்தான் அவர்கள் கொண்டு வரப்போகின்றார்கள். என் தங்கமே, உன் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்றும் விரைவிலேயே நடக்கப் போகிறது. அந்த நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது உன் குடும்பம் ஒற்றுமையாக சேரப்போகின்றது. இந்த ஒற்றுமையை கண்டு மற்றவர்கள் எல்லாம் வியக்கத்தான் போகிறார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய குடும்பத்தில் பல மனமாற்றங்கள் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. இந்த கருப்பண்ணசாமி சர்வ நிச்சயமாக இதை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, அதன் பிறகு உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நீ அப்படியே கட்டி பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் உன்னிடத்திலேதான் அதற்கான மந்திர சாவியும் இருக்கிறது. அந்த மந்திர சாவியானது உன்னுடைய வார்த்தைகளிலே இருக்கிறது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நீ அன்பாக பேசுவதோடு மட்டுமல்லாமல் விட்டு கொடுத்து பேச வேண்டும். யாரையும் குறை சொல்லிவிடக்கூடாது. அதனால் நீ மகிழ்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.